EaglesAcademy நண்பர்களே எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, தமிழக ஊர் பெயர்களின் மரூஉ வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா T N P S C group four new syllabus இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ரெண்டு கொஷின் வந்து இந்த டாப்பிக்லேருந்து வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். சரிங்களா? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து இந்த மரூஉவில் ஸ்பெசிஃபிக்காக வந்து நமக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஊர் மட்டும்தான் வந்து நமக்கு வந்து கரெக்டாக வந்து தெரியும். ஸோ தஞ்சாவூர்னா தஞ்சை, கோயம்புத்தூர்னா கோவை, நாகப்பட்டினம் நாகை. ஸோ இதை மாதிரி பேசிக்காக இருக்கிறது வந்து நமக்கு தெரியும். ஸோ அதையும் தாண்டி வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து இப்போ பார்த்துடலாம். சரிங்களா? சரி வாங்க வா பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், கருவூர். ஸோ கருவூர் என்பதின் மரூஉ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கரூர். சரிங்களா? அடுத்து பாருங்கள், கொடைக்கானல். ஸோ கொடைக்கானலுடைய மரூஉ பெயர் வந்து கோடை. அடுத்து பாருங்கள், மணப்பாறை. மணப்பாறையுடைய மரூஉ பெயர் தான் வந்து மணவை. அடுத்து பாருங்கள், ஸோ விருதுநகருடைய மரூஉ பெயர் வந்து விருதை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பரமக்குடி. ஸோ பரமக்குடியோடைய மரூஉ பெயர் வந்து பரம்பை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சங்கரன் கோவில். சங்கரன் கோவிலுடைய மரூஉ வந்து சங்கை. அடுத்து பாருங்கள், அம்பா சமுத்திரம். ஸோ அதோடைய மரூஉ பெயர் வந்து அம்பை. அடுத்து பாருங்கள், அறந்தாங்கி. ஸோ அதோடைய மரூஉ பெயர் வந்து அறந்தை. அடுத்து பாருங்கள், அலங்காநல்லூர். ஸோ அதனுடைய மரூஉ பெயர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அலங்கை. அடுத்து பாருங்கள், செங்கலாந்தபுரம். அதோடைய மரூஉ பெயர் வந்து செங்கை. அடுத்து பாருங்கள், சிங்காநல்லூர். ஸோ அதோடைய மரூஉ பெயர் வந்து சிங்கை. ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து சிங்கை தான் வரும். ஸோ நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அடுத்து பாருங்கள், மயிலாடுதுறைக்கு வந்து மயூரம். இதில் வந்து நிறைய பேர் வந்து மிஸ்டேக் பண்ணுவாங்க. இந்த மயிலாடுதுறைன்னா வந்து மயிலை அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. அந்த மயிலை பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு தான் வந்து வரும். ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. மயிலாடுதுறைக்கு வந்து மயூரம் வரும். அடுத்து பாருங்கள், சேந்தமங்கலம். சேந்தமங்கலத்துக்கு பார்த்தீங்கன்னா சேந்தை அது வந்து வரும். அடுத்து பாருங்கள், சோழிங்கநல்லூர். சோழிங்கநல்லூருக்கு வந்து என்ன மருவு பேருன்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர். அடுத்து பாருங்கள், திருவண்ணாமலை. ஸோ திருவண்ணாமலைக்கு வந்து என்ன மருவு பெயர்னு பார்த்தீங்கன்னா அருணை. அடுத்து பாருங்கள், கருந்தட்டைக்குடிக்கு ஸோ என்ன மருவு பெயர்னு பார்த்தீங்கன்னா கரந்தை.
அடுத்து பாருங்கள், கரிவலம் வந்த நல்லூர். ஸோ அதுக்கு வந்து ம மருவு பெயர் பார்த்திங்கன்னா கருவை. கரிவலம் வந்த நல்லூருக்கு வந்து கருவை. தமிழ் புக்கில் நம்ம நம்ம படிச்சிருப்போம், திருக்கருவை அந்தாதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருவை நல்லூர் கான்செப்ட் வந்து நம்ம ஒரு ஸ்டாண்டர்டில் வந்து நம்ம படிச்சிருப்போம். அடுத்து பாருங்கள், ராமநாதபுரம். ஸோ ராமநாதபுரத்துக்கான மருவு வந்து முகவை. அடுத்து பாருங்கள், நாகர்கோவில். ஸோ நாகர்கோவிலுக்கான மருவு பெயர் வந்து நாஞ்சி, நாஞ்சில் நாடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அடுத்து பாருங்கள், மயிலாடுதுறைக்கு வந்து மாயூரம். ஸோ மயிலாடுதுறைக்கு வந்து மயூரமும் வரும், மாயூரமும் வரும். ஸோ ரெண்டுமே வந்து சொல்லுவாங்க, நீங்கள் அதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அடுத்து பாருங்கள், திருத்தணி. ஸோ திருத்தணிக்கான மருவு பெயர் பார்த்திங்கன்னா தணிகை. திருத்தணிக்கு வந்து தணிகை. அடுத்து பாருங்கள், வேதாரண்யம். ஸோ வேதாரண்யத்துக்கு வந்து என்ன மருவு பெயர் பார்த்திங்கன்னா வேதை. அடுத்து பாருங்கள், திருச்செந்தூர். திருச்செந்தூருக்கான மருவு பெயர் பார்த்திங்கன்னா செந்தூர், திருச்சீலாய்வாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அழைவாய். இந்த மூணு பேருமே வரும் திருச்செந்தூருக்கு, இந்த மூணுமே வரும், பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், தருமபுரி வந்து தகடூர். நம்ம தகடூர் யாத்திரைன்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். இந்த தகடூர் வந்து எதை குறிக்கும்ன்றது ஆல்ரெடி நம்ம தமிழ் புக்லேயே படிச்சிருப்போம். தருமபுரி தகடூர் யாத்திரை அந்த நூலோட ஆசிரியர் வந்து யாருன்னே வந்து தெரியவில்லை. ஸோ அதை வந்து நீங்கள் அதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், உசிலம்பட்டி. ஸோ உசிலம்பட்டிக்கு பார்த்தீங்கன்னா உசிலை. உசிலம்பட்டிக்கான மருவு வந்து உசிலை. அடுத்து பாருங்கள், காஞ்சிபுரம். ஸோ காஞ்சிபுரத்துக்கான மருவு பெயர் பார்த்திங்கன்னா காஞ்சி. காஞ்சிபுரத்துக்கு வந்து காஞ்சி. அடுத்து பாருங்கள், பாளையங்கோட்டை. ஸோ பாளையங்கோட்டைக்கான மருவு பெயர் வந்து பாளை. அடுத்து பாருங்கள், சீவைகுண்டம். சீவைகுண்டத்துக்கான மருவு பெயர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சீவை. சீவைகுண்டத்துக்கு வந்து சீவை. அடுத்து பாருங்கள், ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூருக்கான மருவு பெயர் பார்த்திங்கன்னா ஷீவி. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்து சீவி. அடுத்து பாருங்கள், அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டைக்கான மருவு பெயர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அருவை. அருப்புக்கோட்டைக்கு வந்து அருவை. அடுத்து பாருங்கள், சிதம்பரம். சிதம்பரத்துக்கான மருவு பெயர் பார்த்திங்கன்னா தில்லை. சிதம்பரத்துக்கு வந்து தில்லை. தில்லை நடராச பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. அடுத்து பாருங்கள், சேதுராயன் புத்தூர். சேதுராயன் புத்தூருக்கான மருவு பெயர் வந்து சேராத்து. சேதுராயன் புத்தூருக்கான மருவூர் பெயர் வந்து சேராத்து.
அடுத்து பாருங்கள், திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி. அதை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்னா குருகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். திருக்குருகூரை வந்து குருகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கு இன்னொரு பேர் தான் வந்து ஆழ்வார் திருநகரி. அடுத்து பாருங்கள், உறையூர். ஸோ உறையூருக்கான மருவு பேர் பார்த்திங்கன்னா உறந்தை. உறையூர் பார்த்திங்கன்னா உறந்தை. அடுத்து பாருங்கள், திருவாரூர். ஸோ திருவாரூர் பேருக்கான மருவு பேர் வந்து ஆரூர். திருவாரூர் வந்து ஆரூர். அடுத்து பாருங்கள், மயிலாப்பூர். ஸோ மயிலாப்பூருக்கான மருவு பெயர் வந்து மயிலை. மயிலாப்பூருக்கு வந்து மயிலை. அடுத்து பாருங்கள், வண்ணாரப்பேட்டை. ஸோ வண்ணாரப்பேட்டைக்கான மருவு பேர் வந்து வண்ணை. வண்ணாரப்பேட்டைக்கான மருவு பெயர் வந்து வண்ணை. அடுத்து பாருங்கள், பூவிருந்த மல்லி. பூவிருந்த மல்லிக்கான மருவு பேர் தான் வந்து பூந்தமல்லி. பூந்தமல்லின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு இதுக்கு முன்னாடி வந்து என்ன பேர் இருந்துச்சுன்னா பூவிருந்த வள்ளி அப்படின்னு இருந்துச்சு. அதுதான் வந்து பூந்தமல்லி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மருவு பேராக வந்து மாறி இருக்குது. அடுத்து பாருங்கள், சைதாப்பேட்டை வந்து எப்படி சொல்லுவோம்னா சைதை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சைதாப்பேட்டையை வந்து சைதை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், வானவன் மாதேவி. வானவன் மாதேவி உடைய மருவு பேர் வந்து மானம்பதி. மானவன் மாதேவியுடைய மருவு பேர் வந்து மானம்பதி. அடுத்து பாருங்கள், மன்னார்குடி வந்து மன்னை. ஸோ மன்னார்குடியுடைய மருவு பெயர் வந்து மன்னை. அடுத்து பாருங்கள், அந்த மன்னை இருக்கு இல்லையா, ரெண்டு சுழி இன்லேயும் கொடுத்துருக்காங்க, மூணு சுழி இன்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஆல்ரெடி TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ரெண்டு சுழி இன்னு கொடுத்தும் கொடுத்துருக்காங்க, மூணு சுழி இன்னு கொடுத்தும் கொடுத்துருக்காங்க. ஸோ எது வந்தாலும் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிடுங்க. அடுத்து பாருங்கள், ஸோ நாகப்பட்டினம் வந்து நாகை. நாகப்பட்டினம் வந்து நாகை. அடுத்து பாருங்கள், புதுக்கோட்டை. புதுக்கோட்டை வந்து புதுகை. புதுக்கோட்டை வந்து புதுகை. அடுத்துக்கு வந்து புதுக்கோட்டை புதுமைன்னு இருக்குது, அது வேண்டாம், அதை விட்டுருங்க. நாற்பத்தி மூணாவது வந்து விட்டுருங்க, அது வேண்டாம். அடுத்து பாருங்கள், புதுச்சேரி வந்து புதுவை. புதுச்சேரியை வந்து நம்ம புதுவை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். புதுக்கோட்டை வந்து புதுகை. இந்த புதுக்கோட்டையில் அந்த கோ கா அந்த கை கையில் இருக்க கா ரெண்டுத்தையும் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. புதுச்சேரிக்கு வந்து புதுவை. அடுத்து பாருங்கள், கும்பகோணம். ஸோ கும்பகோணத்துக்கான மருவு பேர் வந்து குடந்தை. கும்பகோணத்துக்கு வந்து குடந்தை. அடுத்து பாருங்கள், திருச்சிராப்பள்ளி. திருச்சிராப்பள்ளிக்கான மருவு பேர் வந்து திருச்சி. திருச்சிராப்பள்ளிக்கு திருச்சி. அடுத்து பாருங்கள், சோழ நாடு. ஸோ சோழ நாடுக்கான மருவு பேர் வந்து சோநாடு. சோழ நாடுக்கான மருவு பேர் வந்து சோநாடு.
அடுத்து பாருங்கள் நாகப்பட்டினம். ஸோ நாகப்பட்டினத்துக்கான மருவு பெயர் வந்து நாகை. நாகப்பட்டினம் வந்து நாகை. அடுத்து பாருங்கள் உதகமண்டலம். ஸோ உதகமண்டலத்துக்கான மருவு பெயர் வந்து ஊட்டி. உதகமண்டலம் வந்து ஊட்டி. உதகமண்டலத்துக்கு இன்னொரு மருவு பேர் வரும் உதகை. உதகமண்டலத்துக்கு பார்த்திங்கன்னா ஊட்டியும் வரும் உதகையும் வரும். ஸோ ரெண்டுமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள் பைம்பொழில். ஸோ பைம்பொழிலுக்கான மருவு பேர் பார்த்திங்கன்னா பம்புலி. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. பைம்பொழில் வந்து பம்புலி. அடுத்து பாருங்கள் கோவன்புத்தூர். கோவன்புத்தூருக்கான மருவு பெயர் வந்து கோயம்புத்தூர். ஸோ கோவன்புத்தூருக்கான மருவு பெயர் வந்து கோயம்புத்தூர். அடுத்து பாருங்கள் கோயம்புத்தூர் வந்து எப்படி மருவு வந்திருக்குன்னா கோவைன்னு வந்திருக்கு. கோவை, கோயம்புத்தூர், கோவன்புத்தூர் இது ரெண்டு மூணுமே வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள் தேவக்கோட்டை. அதோடைய மருவூர் பேர் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. தேவோட்டை. தேவக்கோட்டைக்கான மருவு பெயர் வந்து தேவோட்டை. அடுத்து பாருங்கள் திருநெல்வேலி. ஸோ திருநெல்வேலிக்கான மருவு பெயர் வந்து நெல்லை. திருநெல்வேலிக்கான மருவு பெயர் வந்து நெல்லை. அடுத்து பாருங்கள் செங்கற்பட்டு. ஸோ செங்கற்பட்டுக்கான மருவூர் பெயர் வந்து செங்கை. செங்கற்பட்டுக்கான மருவூர் பெயர் வந்து செங்கை. அடுத்து பாருங்கள் திருநின்றவூர். அதோடைய மருவு பெயர் பார்த்திங்கன்னா திண்ணனூர். திருநின்றவூர் உடைய மருவு பெயர் வந்து திண்ணனூர். அடுத்து பாருங்கள் தஞ்சாவூர் வந்து நமக்கு தஞ்சை அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அவ்வளோதான் வந்து மருவு பேர் வந்து நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த இதிலேருந்து நமக்கு வந்து கொஷின்ஸ் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு கொஷின்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து இது எல்லாமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.